Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் செய்தி தொடர்பு பிரிவு மாநில துணைத் தலைவர் andal pridharshini அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் போயிருக்கிறாரு. அவர் போகும்போதே பல்வேறு விமர்சனங்கள், அவர் போய் அங்கே போய் என்ன பண்ண போகிறாரு, இங்கேயே ஒரு வளர்ச்சி இல்லை, இதில் போய் அங்கே போய் முதலீடு இருக்க போகிறாரா அப்படின்னு பல்வேறு விமர்சனங்கள், எதிர்க்கட்சி உள்ளிட்ட பல்வேறு விமர்சனங்கள் வந்துச்சு. இன்னொரு வந்து அவர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகிறாரு, அவர் பாடி செக்கப்புக்காக அங்கே போகிறாருன்னு கூட ஒரு விமர்சனம் வந்துச்சு. ஆனால் அதையெல்லாம் முறியடிக்கும் வகையில் போய் இறங்கின மறுநாளே இன்றைக்கு தொள்ளாயிரம் கோடி ரூபாய்க்கு ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு தொலைக்காட்சிகள் முழுவதுமே அந்த செய்தி வர்றதை நம்ம பார்க்குறோம். இந்த விஷயங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்ம கொண்டாட வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் இறங்கின முதல் நாள்லேயே சான் பிரான்சிஸ்கோவில் நடந்த அந்த முதலீட்டாளர்கள் மாநாட்டில் தொள்ளாயிரம் கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஈர்க்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான். அதில் நம்முடைய முதல்வர் தன்னோட ட்வீட்டில் போட்டிருக்க மாதிரி சென்னை, செங்கல்பட்டு, மதுரை, கோயம்புத்தூர் இந்த மா நான்கு மாவட்டங்களிலும் கிட்டத்தட்ட நாலாயிரம் பணியிடங்கள் உருவாக்கப்படுகின்றன, வேலைவாய்ப்புகள் கிடைக்கின்றன. இது நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு தவமிருந்து பெற்ற செய்தின்னு ஒரு சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு செய்தியாக தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கிறது. இதில் பேசுகிறவங்க பேசிகிட்டே தான் இருப்பாங்க. ஊ ஊர்வாயை மூடினாலும் ஒ ஒலவாயை மூடினாலும் ஊர்வாயை மூட முடியாது அப்படின்னு தமிழில் ஒரு பழமொழி உண்டு. அது மாதிரி எதிர்பக்கத்தில் இருப்பவர்களுக்கு அவர்கள் செய்ய முடியாத, அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாத அல்லது அவர்களால் நிறைவேற்ற முடியாத பல சாதனைகளை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இயல்பாக செய்து கொண்டிருக்கிறார், தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் நடக்காமல் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற அவங்களோட ஆதங்கத்தை தான் இந்த மாதிரியான விமர்சனம் காமிக்குது. tamilnadu இந்தியாவில் இந்தியாவை எடுத்துக்கிட்டா tamilnadu தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதில் அல்லது தொ இந்தியாவிலேயே மிக அதிகமாக தொழிற்சாலைகளில் பணிபுரிகின்ற பெண்கள் இருக்கக்கூடிய மாநிலம் tamilnadu தான். நாற்பத்தி மூணாயிரத்துக்கு மேலே பெண்கள் பணிபுரிஞ்சிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது எப்படி இது முதல் மாநிலமாக இல்லாமல் இருக்க முடியும்? இல்லை, இந்தியாவை முழுக்க எடுத்துக்கிட்டால் கூட வட மாநிலங்களிலிருந்து மிக அதிகமாக வட இந்திய தோழர்கள் எந்த மாநிலத்துக்கு வர்றாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. இந்த மாதிரி விமர்சனம் பேசுகிறவங்க எல்லாருமே அவங்க வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு டிவியை பார்த்துக்கிட்டு பாப்கார்ன் கொறிச்சிக்கிட்டு பேசுகிறவங்க. அவங்க எந்த பஸ் ஸ்டாண்டுக்கும் போய் பார்க்கறது இல்லை, எந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கும் போய் பார்க்கறது இல்லை, எந்த ஏர்போர்ட்டுக்கும் போய் பார்க்கறது இல்லை. அப்படி பார்த்தாங்கன்னா ஒன்று கண்டுபிடிக்கலாம், வட இந்திய தோழர்கள் குடும்பம் குடும்பமாக குழந்தை குட்டிகளோடு தங்களுடைய வயதான பெற்றோரையும் கூப்பிட்டு கொண்டு இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து இறங்கி இங்கே ஒவ்வொரு இடத்திலும் அவர்கள் நீக்கமற நிறைந்து பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்கள்ட்ட நான் நிறைய பேர்கிட்ட பேசுகிறேன். அவங்க எல்லாரும் சொல்கிறது என்ன தெரியுமா, நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம் இங்கே அப்படின்னு.
அந்த சந்தோஷத்தை கொடுக்க முடியாதவர்கள் ஆட்சி செய்கின்ற மாநிலங்கள் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்கள்ங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அதனால பிஜேபி பக்கத்தில் இருக்கிறவங்க, அந்த எதிர்பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்ற விமர்சனங்கள் அல்லது அந்த கவைக்குதவாத பேச்சைத்தான் நீங்க இப்ப கேள்வியா கேட்டீங்க. ஆனா
இந்தியாவுடைய பொருளாதாரம் ஒரு பின்தங்கிய நிலையில தான் போய்கிட்டு இருக்கு, பொருளாதாரம் ஒரு சரிவை சந்திக்குதுன்னு சொல்லக்கூடிய இந்த சூழலில் முதல்வருடைய பயணம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. தமிழகத்தினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும்னு முதல்வர் இருக்கிறாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள் முழுவதுமே அந்த ஒப்பீடுகள் ப பண்ணுறாங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
ம் இதுல மிக முக்கியமா நம்ம அந்த ஒப்பீடு செய்யறவங்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், is of doing business அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் இந்த தொழில் செய்ய வருகின்றவர்கள் சொல்றாங்க. ஏன்னா இந்த தொழில் செய்வதற்கான சுலபமான அல்லது இயல்பான அல்லது வசதிகளை கொண்ட ஒரு மாநிலம்னா தமிழ்நாட்டை எடுத்துக்கலாம். ஏன்னா இங்கே மக்கள் தொகை இருக்கிறது, அவர்களுக்கு வேண்டிய வசதி வாய்ப்புகள் இருக்கிறது, பக்கத்துலேயே துறைமுகம் வேணா இருக்குது, இல்லை விமான நிலையம் வேணா இருக்குது, எல்லா விதங்களும் கனெக்டிவிட்டின்னு சொல்கிறோம்ல அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி அரசும் இப்படி தொழில் செய்ய வருபவர்களை இருகரம் நீட்டி வரவேற்கிறது. அப்புறம் ஆல் அண்டர் ஒன் அம்ப்ரெல்லா அப்படிங்கிற மாதிரி ஓரிடத்தில் எல்லா விதமான செயல்களையும் முடித்து கொள்வதற்கு ஏற்ப இப்போதுள்ள தமிழ்நாட்டு அரசில், திராவிட மாடல் அரசில் மாண்புமிகு அமைச்சர் டி ஆர் பி ராஜா அவர்கள் தலைமையில் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதில் ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா, இந்த வெளிநாட்டு நிபுணர்கள் வர்றாங்கல்ல, அவங்கள நேரடியாக நம்முடைய அமைச்சரே போய் பார்க்கிறார், நேரடியாக அவரே வண்டியை ஓட்டிட்டு போய் பார்க்கிறார்னு வண்டி ஓட்டிட்டு அவர் போய் அவர்களை சந்திப்பதை அவர்கள் பெரிய விஷயமாக கருதுறாங்க. ஆனால் இந்த வ வம வழக்கம் போல விமர்சனம் பேசுகிறவங்களுக்கு ஒன்றுமே சொல்ல முடியலையே அப்படிங்கிற வருத்தத்தில் தேவையில்லாத வார்த்தைகளை பேசிக்கிட்டே இருக்காங்க. நம்ம சொல்ல வேண்டியது ஒன்றே ஒன்று தான்ப்பா, பேசிக்கிட்டே இருங்க, நாங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருப்போம். அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் செய்கிறார். ஒரு வெளிநாட்டுக்கு போய் தொள்ளாயிரம் கோடிக்கு முதல் நாளே முதலீட்டை ஈர்க்கிறார் என்றால் எப்படிப்பட்ட வல்லமை வாய்ந்தவராக இவர் இருக்கிறாங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால தான் மிக சமீபத்தில் ஒரு கணக்கெடுப்பு நடந்தது. இந்தியாவில் மிக ப பிரபலமான முதல்வர் யாருன்னா நம்முடைய திராவிட மாடல் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்களுடைய தலைவர், அவருக்கு தான் எழுபத்தோரு சதவிகித மக்கள் வாக்களித்திருக்கிறார். இவர்கள் கொண்டாடுறாங்கல்ல யோகி யோகின்னு, அவர் மூன்றாவது இடத்துல இருக்கார். ஆனால் மூன்றாவது இடத்துல எந்த அளவு வாக்கு வாக்கு எண்ணிக்கையில் இருக்கிறார் தெரியுமா? மூன்று சதவிகித வாக்கு தான். அப்படின்னா எழுபத்தொன்னு எங்கே இருக்குது, மூணு எங்கே இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதனால் இவர்களுக்கெல்லாம் இவர்கள் பேச்சையெல்லாம் புறந்தள்ளி விட்டு வழக்கம் போல் கிட்டத்தட்ட நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியில் எல்லா நிலைகளிலும் நாம் சிறந்திருக்கிறோம் என்பது உண்மைதான். அதை பார்க்க மாட்டேன், புரிஞ்சுக்க மாட்டேன், அந்த சந்தோஷத்துல பங்கெடுக்க மாட்டேன் அப்படின்னு இவங்க இருந்தாங்கன்னா புறந்தள்ளுவது நமக்கு நல்லது.
இப்போ பாலியல் சார்ந்த வழக்குகள், பாலியல் சீண்டல்கள் குறித்தான விவாதங்கள் இந்தியா முழுவதும் எழத் தொடங்கி இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட இப்போது திருச்சியில் என்ஐடி மாணவிகள் வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்த மாதிரி பாலியல் குற்றங்களில் ஈடுபடுறவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடிய மசோதாவை திங்கட்கிழமை நாங்கள் வந்து சட்டமன்றத்தை கூட்டி நிறைவேற்ற போகிறோம், ஆளுநருக்கு அனுப்ப போகிறோம், அவங்க வந்து ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை கொடுத்துருக்குறாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
இது மிகவும் விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். பெண்களை கௌரவப்படுத்துகிறோம், நாரி சக்தின்னு நம்முடைய மாண்புமிகு பிரதமர் எல்லா உரையிலையும் பேசுவார். ஆனால் அவர் பேசுகிறத செயல்படுத்தவே மாட்டார். ஆனால் அப்படி இல்லாமல் துர்காவை துர்கா மாநிலமாக, துர்கா நிலமாக கொண்டாடப்படுகின்ற மேற்கு வங்காளத்தில் முதல்வராக இருக்கக்கூடிய மம்தா பானர்ஜி இப்படி ஒரு கருத்தியலை வைக்கிறார் என்றால் நிச்சயமாக அது பாராட்டப்பட வேண்டியது. ஏனென்றால் நாம் பார்த்துருக்கோம், வெளிநாடுகளில், இஸ்லாமிய நாடுகளில் இந்த மாதிரியான குற்றங்களுக்கு உடனடியாக மக்கள்
இல்லை, இந்தியாவில் சாத்தியம். ஏன்னா மரண தண்டனையே ஒரு சாத்தியமாக இல்லையான்னு பார்க்கும்போது பத்து நாளில் மரண தண்டனை அப்படிங்கும்போது அது சாத்தியமாகுமா?
இல்லை பத்து நாளுங்கிறத கூட நீங்கள் அந்த எண்ணிக்கையை விட்டுருங்க, பட் இந்த மாதிரியான தண்டனை கொடுக்கப்பட வேண்டியது என்பது மிக நிச்சயம். அது ஒன்று இருக்குது. அப்படி கொடுத்தாங்கன்னா, அப்படி ஒரு தட்டம் சட்டம் நிறைவேறுமானால் ஒரு கேள்வி இருக்குது. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கர்நாடகா தேர்தலில் பிரிஜ்வல் ரேவண்ணாவுக்கு கையை தூக்கி உயர்த்தி இவருக்கு வாக்களியுங்கள், அது எனக்கு வாக்களிக்கிற மாதிரின்னு சொன்னார். ஆனால் அவரை பற்றிய ஒரு மூவாயிரம் பெண்கள் எப்படி சீரழிந்தார்கள் அப்படிங்கிற கதையை, கதைன்னு கூட சொல்ல முடியாது, நடந்த நிகழ்வுகள் அதெல்லாம் நமக்கு செய்தியாக வந்தது. அப்புறம் பிரிஜ்பூஷன் மேலே நம்முடைய மல்யுத்த வீராங்கனைகள் சொன்ன அந்த குற்றச்சாட்டுகள், ஸோ இவங்களுக்கெல்லாம் உடனடியாக அந்த மாதிரி தண்டனை கிடைக்குமா அப்படிங்கிறது தான் பெண்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான குற்றங்கள் செய்கிறவங்களுக்கு பிஜேபியில் என்ன தெரியுமா பரிசு, உடனடியாக எம்பி ஆக்குவாங்க, இல்லை அமைச்சராக்குவாங்க, இல்லை மிக உயர்ந்த பொறுப்பை கொடுக்கிறார்கள். அப்படி இல்லாமல் மம்தா பானர்ஜி ஒரு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவது நிச்சயமாக வரவேற்பிற்குரியதுதான். நடக்குமான்னு பார்க்கலாம்.
இப்போது உச்சநீதிமன்றம் சமீப காலமாக கொடுக்கக்கூடிய தீர்ப்புகள் புத்துணர்ச்சி அளிக்கும் விதமாக தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ கவிதா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஜாமீன் ஆகட்டும், நீதிமன்றமே சொல்கிறாங்க பிஎம்எல்ஏ ஆக்டில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு நீதிமன்றம் சொல்லுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உச்சநீதிமன்றத்தோட நிலைப்பாடு வந்து மாறிக்கொண்டே வருது இல்லையா? ஒரு இதற்கு முன்னாடி ஜாமீன் வந்து ரொம்ப கெடுபடியாக இருந்துச்சு, இப்போ அப்படிலாம் இல்லை, ஆதாரம் இல்லைன்னா நாங்கள் ஜாமீன் கொடுப்போம்னு சொல்லி ஒரு விஷயம் வருது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சாம மிக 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 சாமானியர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரே புகலிடம் எதுன்னா நீதிமன்றங்கள் தான். அந்த நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை வைத்து தான் நிறைய பேர் இன்னமும் பல கோடி வழக்குகள் அங்கே தேங்கி இருக்கின்றன. அத்தனை பேரும் நம்பிக்கையோடு காத்துட்டு இருக்காங்கிறதான அர்த்தம். அந்த மாதிரி இந்த அரசியல் வழக்குகள், அரசியல் காழ்ப்புணர்ச்சி, பொலிட்டிக்கல் வெண்டேட்டா அப்படிங்கிறத தவிர மிக சமீபத்தில் பதியப்பட்ட அந்த பிஎம்எல்ஏ அந்த வழக்குகளில் எந்த விதமான உண்மையும் இல்லை, நியாயமும் இல்லை. நியாயம் இருந்தால் நீங்கள் வழக்கை நடத்துங்க, யாருமே மறுப்பு சொல்லலை. ஆனால் அமலாக்கத்துறையால் எதையுமே நிரூபிக்க முடியலை. இல்லை, அவங்க போ போகிற போக்கில் பொத்தாம் பொதுவாக ஒருத்தர் ஒரு வாக்குமூலம் கொடுத்துட்டார் அப்படிங்கிற உடனே அவருக்கு உடனடியாக அவரை ஜாமீனில் வெளியே விடுறாங்க. அவர் யார் அப்படின்னு கேட்டால் அவர் ஏற்கனவே எலக்டோரல் பாண்டு மூலமாக பிஜேபிக்கு மிக அதிக அளவில் நிதி கொடுத்தவர் அப்படிங்கிறாங்க. இப்படியாக அவர்களுக்கு வேண்டியவர்களை அவர்கள் விடுவித்துக் கொள்கிறார்கள். அப்புறம் எதிர்பக்கத்தில் இருப்பவர்கள், இவர்களை எதிர்த்து அரசியல் செய்பவர்கள் இந்தியாவில் இருக்கவே கூடாதுன்னா அது எப்படி? அது எப்படி ஒரு ஜனநாயகமாக இருக்க முடியும்? இவர்கள் கொள்கை தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த கொள்கையா? அதற்கு எதிர்பக்கத்தில் இருந்து அரசியல் செய்பவர்களுக்கும் உரிமை இருக்கு இல்லையா? அதைத்தான் நம்முடைய உச்சநீதிமன்றம் மிக சமீபத்தில் மிக ஆணித்தரமாக வலியுறுத்தி இருக்கிறது. Bail is right, jail is exception என்று. அதனால் இன்னொரு அட்வொகேட்டை பேசும்போது அவர் என்ன தெரியுமா சொன்னார்? பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சா மூ பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளாக மூன்று முறை நீங்கள் ஜாமீனுக்கு அப்ளை பண்ணலாம். அந்த அறுபது நாளுக்குள்ள அமலாக்கத்துறையால் உங்களுடைய குற்றத்தை நிரூபிக்கும்படி அந்த ஆவணங்களை சமர்ப்பிக்க முடியலைன்னா you are they are eligible for bail அப்படிங்கிறத அந்த அட்வொகேட் சொன்னது. அப்படின்னு பார்த்தா நம்முடைய அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களிலிருந்து
ஆனால் அவருடைய வழக்கில் வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி, அதாவது இந்த முறை ஜாமீன் கிடைத்திடும்னு நினைப்பாங்க. ஆனால் அமலாக்கத்துறை ஒரு புதுவிதமான ஒரு காரணத்தை சொல்லி அந்த ஜாமீனை தடுத்து நிறுத்திடுறாங்கல்ல. ஆனால் இந்த முறை அது பயன் தரும்னு பார்க்குறீங்களா?
இப்போ நீங்களே சொன்னீங்க பாருங்க, புதுவிதமான அப்படின்னா அப்போ ஏற்கனவே உள்ள நியாயமான அல்லது நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டு இல்லை, புதுவிதமான அவங்க ரூம் போட்டு யோசிக்கிறாங்க, ஃபேப்ரிகேட் பண்ணுறாங்க ஒவ்வொரு முறையும். இது வந்து அமலாக்கத்துறை மட்டுமல்ல, மத்திய அரசு அலுவலகங்களில் எதிர்குரல் எழுப்புகின்ற அதிகாரிகள், எதிர்குரல் எழுப்புகின்ற தலைமை பதவியில் இருப்பவர்களுக்கும் இதுதான் நடக்குது. அது தெரியுமா உங்களுக்கு? புதுசாக ஒவ்வொரு முறையும் புதுசு புதுசாக ஒவ்வொரு முறையும் அவர் கற்பனைக்கு எட்டாத மாதிரி அவர்கள் they create fabricated complaints, fabricated இந்த மாதிரியான விஷயங்களை செய்யும்போது அதுவும் இப்போது நடந்து கொண்டு தான் இருக்கிறது. சரி, இப்போ இன்னொரு கேள்வி கேட்குறேன். ச தேர்தலுக்கு முன்னாடி modi அவர்களின் உத்தரவின்படி அல்லது அவருடைய வழிகாட்டுதலின்படி அறிவுறுத்தலின்படி பிஎம்எல்ஏ எத்தனை பேர் மேலே வழக்கு பதிஞ்சாங்க, எத்தனை இடத்துல ரெய்டு போச்சு? தேர்தலில் பெரும்பான்மை இல்லை அப்படின்ன உடனே ஒரு கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுக்கப்புறம் இந்த வழக்குகளின் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கா இல்லையா? அப்போ இந்த பிஎம்எல்ஏ என்கின்ற வழக்கை அந்த அமலாக்கத்துறையின் மூலமாக தன்னை எதிர்ப்பவர்களை நசுக்குகின்ற ஒரு ஆயுதமாகத்தானே பிரதமர் பயன்படுத்தி இருந்தார்னு எதிர்கட்சிகள் திரும்ப திரும்ப சொன்னது உண்மையாயிடுச்சா இல்லையா? இப்போ பிஎம்எல்ஏக்கு அங்கே வேலை இல்லையா? இப்போ அமலாக்கத்துறை ஒன்றும் பண்ணலையா? வேலை பண்ணாமல் உட்காந்துருக்கா? அல்லது இப்போ அந்த குற்றங்கள் இல்லாமல் போயிடுச்சா? அப்போ பிரதமரை எதிர்ப்பவர்களுக்கு அவர் சொல்லுகின்ற உத்தரவின்படி இவர்கள் அச்சுறுத்தல் செய்கிறார்கள். அதைத்தானே நாங்கள் திரும்ப திரும்ப சொன்னோம். இந்த மாதிரியான நிறுவனங்களை, தன்னாட்சி பெற்ற நிறுவனங்களை கூட தன்னுடைய ஏவல்காரர்களாக பிரதமர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்.
அதை தடுத்து நிறுத்த வேண்டும்னு எல்லாருமே குரல் எழுப்பினோம். அதுதான் நடந்திருக்கு. அதனால் கவிதா வெளியே வந்திருக்கார், மணி மணிஷ் சிசோடியா வெளியில் வந்தார். நான் அது மாதிரி இந்த வழக்கில் பதியப்பட்ட எல்லோருமே வெளியே ஜாமீனில் வருவதற்கான உரிமை அவர்களுக்கு இருக்கிறது. ஆர்டிகிள் இருபத்தொன்னின் படி தனிப்பட்ட நபரின் வாழும் உரிமை, சுதந்திரம், இதை பறிப்பதற்கு நீதிமன்ற அமலாக்கத்துறைக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு நீதிமன்றம் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கு. அதனால் மிக சமீபத்தில் மட்டுமில்லை, எப்போதுமே நம்முடைய நீதிமன்றம் சரியான தீர்ப்புகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் இது கூடுதலாக நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டிய ஒன்று. ஏனென்றால் ஜனநாயக உரிமை, அதை தவிர இந்த அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இதன் மூலமாக எப்படி எதிர்கட்சிகளின் குரலை நம்முடைய பிரதமர் நசுக்கினார் என்பதை இப்போது திரும்பவும் எக்ஸ்போஸ் ஆகிருக்குங்கிறது தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ அமலாக்கத்துறை அவங்க சொன்ன ஸ்டாண்டில் சரியாக இருந்தாங்கன்னா சொல்ல வேண்டியதானே, எடுத்து சொல்ல வேண்டியதானே. அப்படி இல்லையே. அப்போது அவர்கள் இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த திரைப்பட இயக்குனரையோ கதாசிரியரையோ அல்ல வசனகர்த்தாவையோ விட மிக மிக அதிகமான கற்பனை வளத்தோடு இருக்கிறார்கள். இபி என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லாருமே மிக கற்பனை வளம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். பிரதமர் எந்த திசையை நோக்கி கைகாட்டுகிறாரோ அந்த திசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு கதை எழுதுறது, வசனம் எழுதுறது, ரூம் போட்டு யோசிக்கிறது எல்லாத்தையும் தான் பண்ணிட்டு இருக்காங்கிறத மீண்டும் நிரூபித்திருக்கிறது கவிதாவுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஜாமீன். அது மாதிரி நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் மிக விரைவில் வெளியே வருவார் என்று நாம் நம்பலாம்.
இப்போ இறுதியாக பிரதமர் அவர்களுடைய ஜன்தன் யோஜனா திட்டம் பத்தாண்டு நிறைவு பெற்றிருக்கிறது. அது ஆரம்பிக்கும் போது பல்வேறு சர்ச்சைகள் இருந்துச்சு. அதாவது எல்லோருடைய வங்கி கணக்கும் ஓப்பன் செய்யப்படணும், அதாவது வங்கி கணக்கு இல்லாதவங்க வங்கி கணக்கு ஓப்பன் செய்யணும்னு சொல்லி பல்வேறு குழப்பங்கள்லாம் இருந்துச்சு. இன்றைக்கு அது பத்தாண்டு நிறைவு செஞ்சுருக்கிறாங்க. ஐம்பத்தி மூணு கோடிக்கு மேலே அதில் வந்து வங்கி கணக்கு இருக்குது, ரெண்டு புள்ளி முப்பத்தோரு லட்சம் கோடி இருப்புலாம் இருக்குதுன்னு சொல்லி அது ஒரு பிரம்மாண்டமான திட்டம், அது ஒரு வெற்றிகரமான திட்டம்னு சொல்கிறாங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நம்முடைய பிரதமருக்கு பிரம்மாண்டத்தில் ரொம்ப ஆர்வம். பெரிதினும் பெரிது கேள்னு பாரதியார் சொல்வார். ஆனால் இவரும் பெரிதினும் பெரிது கே கேட்கிறவர் தான். ஆனால் எல்லாமே பொய் மூட்டைகள். பெரிதினும் பெரிய பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுவதில் நம்முடைய ஒன்றிய அரசை போலவோ அல்லது நம்முடைய பிரதமரை போலவோ வேறு யாரையுமே தேடி பார்த்தா பார்க்கவே முடியாது. இன்றைக்கி வந்த விளம்பரம் இதுதான் பாருங்கள். அதில் எத்தனை பூஜ்ஜியம் இருக்குது, அதுக்கு எத்தனை நம்பர், ஒன்றுமே தெரியலை. தலை சுற்றுது இந்த பூஜ்ஜியங்களை எல்லாம் பார்த்தா. ஐம்பத்தி மூணு கோடி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணப்பட்டிருக்கு. அதில் அவங்க சொல்லியிருக்கிற அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா டெபாசிட் ஆகிருக்கு? நான் வெறுமே நம்பரை மட்டும் சொல்கிறேன், ஏன்னா இதை எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. இருபத்தி மூணு பன்னெண்டு முப்பத்தஞ்சு பூஜ்ஜியம் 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 பூஜ்ஜியம். இது எவ்வளோ அமௌண்ட்டு? நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டு புள்ளி மூணு ஒன்று கோடி அப்படின்னு, லட்சம் கோடி.
லட்சம் கோடி.
ஆ யோ யோசிச்சு பாருங்க, ஜன்தன் யோஜனா யாருக்காக? மிக மிக விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள், எளிய மக்கள், அது நாள் வரைக்கும் பேங்க்ல அக்கௌண்ட் இல்லாதவங்க, சுருக்கு பையில மட்டுமே காசு சேமித்து வச்சவங்க, தினம் தினம் கூலி வேலைக்கு போனாதான் சாப்பிட முடியும்னு இருக்கக்கூடிய அந்த ஏழைகள், எளியவர்கள், விளிம்பு நிலை மக்களுக்காக உருவாக்கப்பட்டது ஜன்தன் யோஜனா. அவங்கள்ட்ட ரெண்டு புள்ளி மூணு ஒரு லட்சம் கோடி அளவுக்கு அவங்க போட்ட பணம் வந்து சேருதுன்னா, இப்போ இன்னொரு கேள்வி வருது, இந்த ரெண்டு புள்ளி மூணு ஒன்று லட்சம் கோடி யாரோட பணம்? இந்த ஜன்தன் யோஜனா என்கின்ற பெயரில் பினாமியாக அவர்களுடைய பெரும் முதலாளிகள் துவக்கிய கணக்கா? இந்த பஞ் ஏ ஏழை எளியவர்கள்ட்ட ரெண்டு புள்ளி மூணு ஒரு லட்சம் கோடி பணம் இருக்குன்னா இவங்க ஏழைகள்ங்கிற கணக்கில் வருவாங்களா? அல்லது ஏற்கனவே பெரும் முதலாளிகளாக பெரும் பணக்காரர்களாக இருந்தவர்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாமல் எப்படி டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்க முடியும்? இவ்வளோ கேள்விகள் வருது. அப்புறம் இன்னொன்று, இந்தியாவில் ஏழைகளே இல்லையா? அது ஒரு கேள்வி வருது. ஏழைகளே இல்லாத ஒரு மிக அற்புதமான தேசமாக இந்தியா இருக்குன்னா சந்தோஷம். ஆனால் இந்த ரெண்டு புள்ளி மூணு ஒரு லட்சம் கோடி யாரோட பணம்? இது இருக்கா நிஜமாவே அக்கௌண்ட்டில்? ஆனால் இந்த ஜன்தன் யோஜனால உங்கள் அக்கௌண்ட்டில் ஜீரோ பேலன்ஸ் இருக்கலாம்னு ஒன்றிய அரசு சொல்லுது. ஆனால் அந்த ஜீரோ பேலன்ஸ் வச்சுருந்த அவங்க கணக்கில் தான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அந்த உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் போட்ட உடனே உடனே முதல் மாதம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாங்கல்ல. அப்புறம் நம்முடைய முதல்வர் அதற்கான வழிமுறையை வங்கிகளுக்கு சொல்லி இதை எடுக்கக்கூடாதுன்னு சொன்னப்புறம் நிறுத்தினாங்க. அப்படின்னா இது என்ன கணக்கு? ஜன்தன் யோஜனா முப் ஐம்பத்தி மூணாயிரம் வங்கி கணக்குகள் துவக்கப்பட்டிருக்கின்றன, ரெண்டு புள்ளி மூணு ஒரு லட்சம் கோடி அதில் சேமிக்கப்பட்டிருக்குன்னா எங்கே சேர ஒன்றுமே டேலி ஆகலையே. அதனால் இருக்கிற பூஜ்ஜியத்தை எல்லாம் அள்ளி கொண்டு வந்து ஒரு அக்க கணக்கை போட்டு இப்படி காமிச்சாருன்னா இது உண்மையாக இருக்க முடியுமா? இது மிகப்பெரிய புழுகு மூட்டை. ஜன்தன் யோஜனால இரு ரெண்டு புள்ளி மூணு லட்சம் கோடி பணம் சேர்க்கப்பட்டிருக்கிறதுங்கிறது நிச்சயமாக மிகப்பெரிய கேள்வி. ஏமாற்று வேலை, காதில் பூ சுத்துறது, புழுகு மூட்டையை கூவி கூவி விற்கிறாங்க அப்படிதான் சொல்ல முடியுதே தவிர இது நம்ப நம்பகத்தன்மை உள்ள செய்தியே அல்ல. பத்து வருஷம் முடிஞ்சிருச்சுங்கிறது நம்பகத்தன்மை. சரி, அப்படி ஒரு கொண்டாட்டம் வேணும் அப்படின்னா பண மதிப்பிழப்பின் போது கையில் வச்சிருந்த அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடி போய் க்யூவில் நின்று மாரடைப்பு வந்து செத்து போன அந்த ஏழை எளியவர்கள் அவங்களெல்லாம் நினச்சி பார்க்கணும் நம்ம. இவருடைய ஆட்சி காலத்தில் எந்த ஏழை தன்னுடைய ஏழைங்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் உயர்ந்திருக்க, பரம ஏழையாக வேணா இருக்கலாமே தவிர இப்போ மிடில் கிளாஸ்ன்ற அந்த நிலைப்பாடு கூட இல்லை. மிடில் கிளாஸ் கூட லோயர் மிடில் கிளாஸ் ஆயாச்சு இவங்களோட ஆட்சி காலத்தில். அவ்வளோ மிக மோசமான பொருளாதார திட்டங்கள் வச்சிருக்கிற ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு பத்து வருஷம் ஆயாச்சு ஜன்தன் யோஜனா கொண்டாடலாங்கிறாரு. இந்த ரெண்டு புள்ளி மூணு லட்சம் கோடிகள் கூட இவருடைய ஆத்ம நண்பர்களாக இருக்கக்கூடிய ஏ ஒன் ஏ டூவாக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் பொதுமக்கள் பேசிக்கிறாங்க.
நன்றி மேடம், நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிப்பா.